வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா போட்ட உத்தரவு, பாஜக பிடியில் அதிமுக. எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சுற்றுப்பயணம் அமித்ஷா போட்டு கொடுத்த அந்த திட்டப்படி தான் வர்ற 7ஆம் தேதி, அதாவது நாளை எடப்பாடி பழனிசாமி மேட்டுப்பாளையத்திலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு. ஒரு நாளைக்கு 3 தொகுதிகள் வீதம் 234 தொகுதிகளையும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை நேரில் சந்தித்து திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள், திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான செயல்கள், குற்ற செயல்கள், மக்களுக்கு எதிரான திட்டங்கள், மக்கள் நலனுக்கான எந்த ஒரு திட்டமும் சரியாக செய்யலை, இப்படி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு மக்கள்கிட்ட நான் பரப்புரையை மேற்கொள்ளுவேன், எங்களுடைய ஆட்சி வந்தால் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் முன்கூட்டியே எடுத்து சொல்லுவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த சுற்றுப்பயணத்தினுடைய திட்டமாக இருக்கிறது. மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம் அப்படிங்கிறது தான் இந்த சுற்றுப்பயணத்தினுடைய சாராம்சம். அவர் சுற்றுப்பயணம் போகிறாரு, ரைட்டு. அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு வகுத்து கொடுத்த, திட்டமிட்டு கொடுத்த, பிளான் போட்டு கொடுத்த அந்த திட்டத்தின்படி அமித்ஷா என்னென்ன சொன்னாரோ அதை மக்கள்கிட்ட போய் பேச போகிறாரா என்ன? எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் என்ன எதிர்பார்க்கிறார்? அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு கொடுக்க போகிறார்களா, எதிர்ப்பு கொடுக்க போகிறார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி நிறைய வர காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதல்வர் வேட்பாளர், 2026 நான் மீண்டும் இரண்டாவது முறையாக நான் முதல்வராக அமரப்போகிறேன் அப்படின்னு அவர் தனியாக சொல்லிக்கிட்டே இருந்தார். அதை அழுத்தம் திருத்தமாக கூட சொல்லிக்கிட்டே இருந்தார். அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறிக்கிட்டே இருந்தது. ஆனால் இப்போ அப்படியே உல்டாவாகி பல்ட்டி அடித்து இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லைங்க, அமித்ஷா சொல்கிறவர் தாங்க முதல்வர் வேட்பாளர், அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். நாங்கள் என்டிஏ கூட்டணியில் அமித்ஷா பாஜக அதிமுக கூட்டணியில் நாங்கள் உள்ள பாஜக கூட்டணியில் இருக்கின்ற பொழுது அமித்ஷா என்ன முடிவெடுக்கிறாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுறோம், நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் சம்மதிக்கிறோங்கிற தோணியில் அமித்ஷா என்ன சொன்னாலும் நான் இனிமேல் செய்வேன் அப்படிங்கிற லெவலில் இப்போ எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்திருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன் இவ்வளோ இறங்கி வரார் அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நாளிதழுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக சார்ந்த ஒருவர் தான் முதல்வர் வேட்பாளராக நான் நிறுத்த போகிறோம் நாங்கள் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ஒரு அதிரடியான தகவலை அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார்.
அப்போ யாரை முதல்வர் வேட்பாளராக நிறுத்த போகிறாரு? ஒருவேளை செங்கோட்டையனா இல்லை எஸ்பி வேலுமணியா அப்படிங்கிற இரண்டு பேர் வந்து அதிக அளவில் அடிபட்டது. ஸோ இப்போ இதையெல்லாம் சுதாரித்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை முதல்வர் வேட்பாளரை நிறுத்திட்டா நம்ம என்ன பண்ணுறது? ஐயோ வேணடா சாமி, நம்ம வந்து அமித்ஷா சொல்கிற மாதிரி கேட்டுடலாம், வேறு வழி இல்லை. அமித்ஷா பேச்சு நம்ம கேட்டுட்டோம்னா அவரே வந்து நம்மளே முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துவார் அப்படிங்கிற பிளானோட தான் அமித்ஷா சொல்கிறத நாங்கள் கேட்குறோங்க அப்படிங்கிற அளவில் இப்போ இறங்கி வந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கொடுத்த அந்த திட்ட வரைவு அடிப்படையில் அவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய முன்னோட்டம், மக்கள் மத்தியில் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு சூழலாக மாறப்போகுது. இங்கே பாஜக அதிமுக கூட்டணி 2026 அமோகமான வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டணி ஆட்சியின் வருகிற போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகாரம், அதாவது ஒரு தலைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையில் அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு இடத்தை கொடுப்பாரா அமித்ஷா எடப்பாடிக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்து அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியிட்ட அந்த நாள் முதல் பாஜக அதிமுக கூட்டணியில் பெரிய சர்ச்சை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, பல விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர் போய் பாஜகவில் மாட்டிக்கிட்டாரு, அவர் போய் பாஜகவில் சிக்கிட்டாரு, இனிமே வந்து அதிமுகவை மீட்க முடியாதுங்க. இன்னைக்கு வந்து அதிமுக எவ்வளோ பெரிய இயக்கம், பெரிய மாபெரும் இயக்கம், எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவர்கள் வழியில் வந்த இந்த ஒரு இயக்கத்தை இப்போ வந்து பெரிய அளவில் பாதாளத்தில் போய் தள்ளிட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்தது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த சாதுரியமான அந்த முன்னெடுப்புனால முதல்வர் வேட்பாளர் நான் தாங்க அப்படின்னு முன்னிறுத்தி பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அமித்ஷா சொல்கிறதவர் தான் முதல்வர் வேட்பாளருங்க, அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் கட்டுப்படுறோங்கிற அளவில் அமித்ஷாவுடைய பிடியில் சிக்கி தவிக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு பார்வை இப்போ அதிக அளவில் சமூக வலைதளத்தில் ஒரு பேசுபொருளாக போயிட்டு இருக்கு. 26 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகனுடைய கட்டமைப்பு, தொண்டர்களுடைய அந்த ஒற்றுமையான பலம் என்னவாக இருக்கு களத்தில், ஒவ்வொரு தொகுதிகளிலும் அதிமுகனுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்கிறார்களா இல்லை எதிர்ப்பை கொடுக்கிறார்களா அப்படிங்கிறது களத்தில் இருந்து அவர் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இது வந்து அமித்ஷா வந்து ஒரு முன்னோட்டமாக எடப்பாடி பழனிசாமி ஃபீல்டுக்கு அனுப்புறாரு. நீ தொகுதிக்கு போங்க, உங்களுக்கு என்ன வரவேற்பு இருக்குது, பாஜகவுக்கு என்ன வரவேற்பு இருக்குது, இல்லை நம்ம ரெண்டு பேருக்கும் கூட்டணி சார்பில் தொண்டர்கள் மத்தியில் என்ன வரவேற்பு இருக்குங்கிறத பார்க்கலாம், நீங்கள் முதல்ல போங்க, அடுத்து நான் வேற ஒருத்தரை பின்னாடி அனுப்புகிறேன். பின்னாடி ஒருத்தரை அனுப்புறேன்னா யார்? அண்ணாமலை கூட அடுத்து களத்தில் இறக்குவாங்க. இப்போது எடப்பாடி பழனிசாமி முதல்ல தொகுதி வாரியாக 234 தொகுதியிலையும் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாருன்னா என்ன ரிசல்ட் கிடைக்குதுங்கிறத பொறுத்து அங்கே ஏதாவது ஒரு மைனஸ், ஏதாவது குறைபாடுகள் இருக்குது, இல்லை சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அமித்ஷானுடைய அடுத்த கணக்கு என்னன்னா, அண்ணாமலை களத்தில் இறங்கி சுற்றுப்பயணத்துக்கு அவர் அனுப்ப போகிறார். செகண்ட் ரவுண்டு அவர் போக போகிறார் அண்ணாமலை. அப்போ அண்ணாமலை போகின்ற போது அங்கே ஒரு எழுச்சியான வரவேற்பு இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், பாஜகவுடைய தொண்டர்கள், குறிப்பாக அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட அண்ணாமலையினுடைய பேச்சுக்கும் அண்ணாமலையுடைய அரசியல் முன்னெடுப்புக்கும் அந்த அதிரடியான நடவடிக்கைகளுக்கும் அதிமுகவுடைய தொண்டர்கள் கூட விரும்புவாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய அரசியல் முன்னெடுப்பு இருக்கு. இப்போ பாஜக என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்கின்ற போது ரெண்டாவது ரவுண்டில் அண்ணாமலை களத்தில் இறங்கி சுற்றுப்பயணம் போனார் அப்படின்னா அங்கே என்ன ரிசல்ட் இருக்கு? மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில், பாஜக தொண்டர்கள் மத்தியில், அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் தொகுதி வாரியாக 234 தொகுதிகளிலும் என்ன ரிசல்ட்டு, என்ன வரவேற்பு, என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, கூட்டணிக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி முதல் ரவுண்டில் போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலை செகண்ட் ரவுண்டில் அனுப்புறதுக்கு அமித்ஷா போட்டிருக்கக்கூடிய அதிரடி பிளான்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறது ஒரு தகவலாக சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை களத்தில் போகும்போது மக்கள் எழுச்சியாக வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க. உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு கொடுக்கல, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே 2 பிரிவுகள் 3 பிரிவுகளாக அதிமுக இருக்குங்கிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியை ஏற்காத சில தொண்டர்கள் சில மாவட்டங்களில் இருக்கத்தான் செய்வார்கள். ஏற்கின்ற தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவளிக்கிற தொண்டர்கள் கூட பல மாவட்டங்களில் பல தொகுதிகளில் இருக்கிறாங்க. இதை மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் என்ன எதிர்ப்பு என்ன வரவேற்புங்கிறத கணித்து விட்டு ரெண்டாவது ரவுண்டில் போகக்கூடிய அண்ணாமலையுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? முதல் ரவுண்டில் மைனஸாக போச்சுன்னா அண்ணாமலை போய் அதை ப்ளஸ்ஸாக மாற்றுவாரா, அதை சரி செய்வாரா? தொண்டர்கள் மத்தியில், அது அதிமுக தொண்டர்களாக இருந்தாலும் சரி பாஜக தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை வந்து அண்ணாமலைக்கு அமித்ஷா கொடுத்துருக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட்டில் அது அண்ணாமலை சரியாக செய்ய போகிறாரா, அப்படி செய்வார் அப்படிங்கிற மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்குது. ஏன்னா அண்ணாமலையினுடைய அந்த எழுச்சி மிகு அந்த பேச்சினால அண்ணாமலை மீது ஒரு ஈர்ப்பு வந்து மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில், குறிப்பாக எந்த கட்சியும் சாராத மக்கள், பொதுமக்கள் கூட அண்ணாமலையுடைய அந்த அரசியல், அண்ணாமலை மீது ஒரு ஈர்ப்பு நிச்சயமாக இருக்கு. இதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட சூழல்ல அண்ணாமலை களத்துக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும். ஏற்கனவே வந்து பாத யாத்திரை நடைபயணம்லாம் அண்ணாமலை போன போது அங்கே கூடிய கூட்டங்கள் வந்து பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த தலைவர் மாநில தலைவராக வந்த எந்த தலைவருக்குமே இப்படி ஒரு கூட்டம் கூடியது இல்லைங்கிறது நிதர்சனமான கள நிலவரம். இது முன்னாள் பாஜகனுடைய மாநில தலைவர்களாக இருந்தவர்களுக்கு இது நன்றாக தெரியும். அதனால தான் அண்ணாமலை மீது முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர்களுக்கு ஒரு சின்ன மன கசப்பு, மன நெருடல் இருக்குது. அட என்னப்பா, நம்ம எவ்வளோ உடைச்சிருக்கிறோம், நம்ம எவ்வளோ களத்தில் இறங்கி போராடி இருக்கிறோம், நமக்கு கிடைக்காத வரவேற்பு இன்னைக்கு அரசியல் இப்போ தான் 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது, இவருக்கு வந்து மக்கள் இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்களே அப்படின்னு பாஜக இருக்கக்கூடிய மூத்த சீனியர்களே அண்ணாமலை கண்டு ஒரு கடுப்பான ஒரு சூழல் இருந்தது. வேறு வழி இல்லை, அமித்ஷா வந்து அண்ணாமலையை மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் பயணத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்று அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மக்கள் மத்தியில், பாஜக தொண்டர்கள் மத்தியில், குறிப்பாக எந்த கட்சியும் சாராத ஒரு நியூட்ரலாக இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய வரவேற்பு கூட அண்ணாமலைக்கு இருக்குது. குறிப்பாக இளைஞர்களுடைய வரவேற்பு அண்ணாமலைக்கு இருக்குது. அப்போ இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கு அடிப்படையில் முதல் ரவுண்டில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வர்ற 7லேருந்து 23 வரைக்கும். அந்த இரண்டாவது ரவுண்டில் அண்ணாமலை களத்தில் இறக்கி மக்கள் பயணத்தில் மக்களை சந்திக்கிற வகையில் கூட்டணி நிலைப்பாட்டில் எடுத்து சொல்லி மக்களை ஒருங்கிணைக்கிற வகையில் எங்கேயாவது ஒரு மைனஸ் இருக்குது, அதை வந்து எப்படி சரி செய்யணும், அது அண்ணாமலையை அனுப்பினத்தான் வேலைக்காகும், அண்ணாமலை அனுப்பினத்தான் சரிபடும் அப்படிங்கிறது அமித்ஷா போடக்கூடிய அந்த புது கணக்கு களத்தில் பலிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால தான் வந்து அண்ணாமலை இந்த நாளைக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய 7ஆம் தேதி சுற்றுப்பயணம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு அண்ணாமலைக்கு அழைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்கும் நான் அழைப்பு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் அண்ணாமலைக்கு அழைப்பு போனதாக தெரியல. என்டிஏ கூட்டணியில தான், பாஜக கூட்டணியில தான் ஓபிஎஸும் இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, அவங்களுக்கு அழைப்பு இல்லை. பகிரங்கமாகவே டிடிவி தினகரன் எனக்கு எந்த அழைப்பும் வரலைங்க அப்படின்னு அவர் அதிரடியாகவே சொல்லிட்டாரு. இப்படி இருக்கிற சூழல்ல நம்மளுடைய கருத்து கணிப்பாக என்ன முன்வைக்கிறோம் அப்படின்னா, முதல்ல சொன்ன மாதிரி தான் முதல் சுற்றுப்பயணம் எடப்பாடி பழனிசாமி அவர் போயிட்டு வந்த பிறகு அடுத்து இரண்டாவது ரவுண்டில் அண்ணாமலையை களத்தில் இறக்கி அவர் ஒரு சுற்றுப்பயணத்துக்கு அனுப்புவதற்கு பாஜக குறிப்பாக அமித்ஷா போடக்கூடிய அந்த புது சுற்றுப்பயண கணக்கு இதுதான். இரண்டாவது முறையாக போகக்கூடிய அண்ணாமலையுடைய அந்த அதிரடி சுற்றுப்பயணத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு பெரிய வீரியமான ஒரு வளர்ச்சி இருக்கும், மக்கள் புரிதல் இருக்கும். அதிமுக தொண்டர்கள் குழப்பமா இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள கூட சரிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அண்ணாமலை உருவாக்குவார் அப்படிங்கிறது தான் அமித்ஷானுடைய திட்டவட்டமான பெரிய மாஸ்டர் பிளானா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டினாலும், ஆனால் அமித்ஷாவோ மோடியோ அண்ணாமலையை ஓரங்கட்டுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. பாஜகவுடைய தேசிய பொறுப்பில் அண்ணாமலை பதவி வகித்தாலும் சரி, இல்லை விரைவில் பீகார் மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே மத்திய அமைச்சரவை வந்து மாற்றம் செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அந்த மாற்றம் செய்தால் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவியை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்கிறதும் ஒரு தகவல் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கு. பாஜகவில் தேசிய அளவில் அண்ணாமலைக்கு பொறுப்பு கொடுத்தாலும் சரி, இல்லை மத்திய அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டு அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாலும் சரி, எங்க எந்த பொறுப்பில் அண்ணாமலை வகித்தாலும் தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணாமலையினுடைய சீரிய நடவடிக்கை, அரசியல் முன்னெடுப்பு, எங்க அண்ணாமலை இந்தியாவில் எந்த மாநிலத்தினுடைய பொறுப்பில் இருந்தாலும் கூட அண்ணாமலையுடைய தமிழ்நாட்டு அரசியல் வந்து தொடரும் தொடரும் அப்படின்னு அமித்ஷா வந்து ஏற்கனவே திட்டவட்டமாக பல்வேறு நேரங்களில் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா அண்ணாமலை, அதாவது யார் தான் தமிழக பாஜகனுடைய தலைவர் யாராக இருந்தாலும், ஆனால் அண்ணாமலை அடுத்த கட்ட நிலையிலிருந்து அமித்ஷா அண்ணாமலையை வைத்து காய் நகர்த்தக்கூடிய சூழலைத்தான் உருவாக்குவார்கள். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி உருவாயிடுச்சுங்கிறதுனால இங்கே பெரிய எழுச்சி பெற்றுவிடுமா அப்படின்னா அதற்கும் ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இங்கே எப்படி ஒரு வளர்ச்சியும் ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்கணும்னா அண்ணாமலைங்கிற ஒரு அந்த மெட்டீரியல் வந்து இங்கே இருக்கணும். அண்ணாமலைங்கிற அந்த ஒரு ஜென்யூனான அந்த அரசியல் முன்னெடுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல், ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் இருந்தால் தான் நம்ம ஈஸியாக தமிழ்நாட்டு அரசியலில் கால் ஊன்ற முடியும் அப்படிங்கிறது தான் அமித்ஷா போடக்கூடிய, அவர் வகுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் கணக்கு. இந்த அரசியல் கணக்குக்கு பாஜகனுடைய முன்னெடுப்புகளில் அண்ணாமலை மிகப்பெரிய பலமாக இருக்க போகிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கின்ற இந்த சூழலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சிக்கலில் மாட்டி தவிக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷானுடைய கடிவாளத்தில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாரா? பாஜகவின் பிடியில் அதிமுக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தனிச்சையாகவோ ஒரு சுயமாகவோ அதிமுகங்கிறது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வழிநடத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய வலுவான கட்டமைப்பை உருவாக்கிய இந்த மாபெரும் தலைவர்கள் மறைந்த இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அதிமுகனுடைய ஒரு ஒற்றை தலைமை, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில் வளர்ச்சி பாதையில் அதிமுக கொண்டு செல்றாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருக்கத்தான் செய்கிறது. அதிமுகனுடைய தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பம், நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு, கூட்டணி வைத்திருக்க கூடாதுன்னு ஒரு பக்கம், கூட்டணி வைத்தது நல்லதுதான் அப்படிங்கிற ஒரு பக்கம், இரண்டு கருத்துக்களுமே அதிமுக வட்டாரத்தில் போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று, அதிமுகனுடைய முன்னாள் எம்பி ஒருத்தர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்வர் ராஜா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற நினைக்கிறாங்க, அது ஒரு காலத்தில் நடக்காதுன்னு அவர் வேற ஒரு கொளுத்தி போட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணியில் அமித்ஷா பிடியில் எடப்பாடி பழனிசாமி உண்மையாகவே சிக்கி தவிக்கிறாரா, அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு ரூட்டில், அவர் ஒரு தனி ரூட்டில் எப்படியாவது நம்ம வந்து முதல்வராக வர வேண்டும், 2026 அதிமுக சார்பாக கூட்டணி ஆட்சியா அதிமுக ஆட்சிங்கிறதுலாம் அப்புறம் நம்ம ஜெயிக்கணும், நம்ம தான் முதலமைச்சர் ஆகணும்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு தனி ரூட்டில் ஒரு கணக்கு போடுறாரு பார்த்தீங்களா, அது பலிக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.